ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி செவன் ஃபீட் போடும்போது இப்படி தான் இருந்துச்சு. அதே மாதிரி என் மனநிலைமையும் எப்படா கம்ப்ளீட்டு, எப்படா அந்த வீட்டில் போய் தூங்குவோம் ஜாலியாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பு கம்ப்ளீட் ஆகும்போதும் ஐயையோ இன்னும் டைம் சீக்கிரமாக போகாதான்னு இருக்கும். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடு கட்டுற ஸ்டார்ட் பண்ணுறேன்னு போட்ட மொதல் வீடியோ இதுதாங்க. ஆக மொத்தம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதோட சேர்த்து பதிமூணாவது வீடியோ. அதே மாதிரி ஒவ்வொரு வீடியோ போடும்போது என்னோட எக்ஸைட்மெண்ட் எனக்கு தாங்க தெரியும். அதே மாதிரி லாஸ்ட்டு போட்ட வீடியோவில் வீடு முடிய போகுதுன்னு போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் வீடு முடிஞ்சு பால் காய்ச்சிட்டாங்கன்னே ஒரு சந்தோஷமான ஒரு வீடியோ தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறேங்க. அதே மாதிரி பால் காய்ச்சாச்சு. நம்ம வீடு ஸ்டார்ட் பண்ணது ஏப்ரல் சிக்ஸ்த்து, முடிச்சது டிசம்பர் ஒன். ஸோ ஒரு எயிட் மந்த்தில் முடிச்சிட்டோம். கிரகப்பிரவேசம் சிறப்பாக முடிஞ்சிச்சுங்க. ஃபுல் பட்ஜெட் வீடியோ வேணும்னா யூடியூப்பில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். லிங்க் வந்து என் இன்ஸ்டாகிராம் பயோவில் இருக்குது. இல்லைனா நீங்கள் Saran dude YouTube channel search பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கும் குடி போயாச்சு. அந்த வீட்டில் இந்த வீட்டுக்கும் ஒரு பாதி பொருளை ஷிஃப்ட் பண்ணியாச்சு. சும்மா என்னங்க ஒரு நூறு மீட்டர் தான், ஒன்றும் எடுத்து வைக்கிறது ஒரு மேட்ரு கிடையாது. ஃபுல் வீடியோ செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் ஃப்யூச்சரில் வீடு கட்டுற மாதிரி இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கன்ஃபார்ம் எது எதுக்கு எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்கேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். யூடியூப்லையும் ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும்.